அதுவும் இன்ஃபேக்ட் இப்போதைய காலகட்டத்தில் நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, அந்த ஹைட்டுக்கேற்ற வெயிட்டை கூட மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு ஒரு ப்ராமிசிங் எஃபெக்ட் கொடுக்கக்கூடிய ட்ரிங்க்ஸும் நான் உங்களுக்கு சொல்கிறேன், சரிங்களா?
விருப்பப்படல.
ஃபஸ்ட்டு விஷயங்க, நீங்கள் வந்து பாருங்கள், வெயிட்டை குறைக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா என்ன பண்ணலாம் அப்படின்னா, மூணு நேரமும் சாப்பிடலாம்.
நம்ம
மூணு நேரமும் சாப்பிட்றது அப்படின்றது எப்பயுமே வந்து பாருங்கள் ரொம்ப வந்து ஒரு சுலபமான விஷயம். என்ன அப்படின்னு என்ன பண்ணுங்கள், ஒரு சேலஞ்சாகவே எடுத்துக்கோங்க.
அப்படின்னா.
ஒரு ஃபார்ட்டி எயிட் டேஸ் தொடர்ந்து இதில் ஏதாவது ஒன்று ஸ்டிக் அவுட் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னாங்க, நிறைய பேருக்கு வந்து பாருங்கள் வெயிட்டை ரெடியூஸ் பண்ணணும் அப்படின்ற ஒரு பயங்கரமான ஆசை இருக்குது. அதுவும் இன்ஃபேக்ட் இப்போதைய காலகட்டத்தில் நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, அந்த ஹைட்டுக்கேற்ற வெயிட்டை கூட மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு விருப்பப்படல. நான் வந்து பாருங்கள் என்னோட ஹைட்டுக்கு எவ்வளோ வெயிட் இருக்கணுமோ அதை விட அஞ்சு கேஜி கம்மியாக இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க. அது என்ன காரணம் அப்படின்றது தெரியாது. மேபி செலிப்ரிட்டிஸ்னோட இம்பேக்ட் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ ஒரு அப்ராக்சிமேட்லி சொல்லணும் அப்படின்னா நூற்றி அறுபது உயரம் இருக்கவங்க நியாயமாக அறுபது கிலோஸ் வந்து தாராளமாக இருக்கலாம், அறுபது கேஜிஸ். இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஐம்பத்தஞ்சு இருந்தால் போதும் அப்படின்ற மாதிரி தான் எல்லாரும் விருப்பப்படுறாங்க. அதுக்கும் மேலே லேடிஸ் வந்து என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, நாங்கள் வந்து ஒல்லியாக இருக்கணும், பட் பிரெஸ்ட் மட்டும் நல்லா என்லார்ஜாக இருக்கணும், பிரெஸ்ட் வந்து நல்லா இருக்கணும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. ஓகே, எனிவே இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா பிரெஸ்ட்டை பற்றி இன்னொரு பதிவு பார்க்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பதிவில் நான் ஹைட்டு, ஹைட்டுக்கேற்ற வெயிட்டு, அதுக்கும் மேலே நான் குறைவாக இருக்கணும். ஆக நான் வெயிட்டை ரெடியூஸ் பண்ணுறதுக்கு என்னென்ன மாதிரி உணவு முறைகள் எடுக்கணும் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். இதில் வந்து பாருங்கள், நான் என்னென்ன மாதிரி உணவு முறைகள் அதுவும் சொல்கிறேன். அதே மாதிரி பாருங்கள், ஒரு ப்ராமிசிங் எஃபெக்ட் கொடுக்கக்கூடிய ட்ரிங்க்ஸும் நான் உங்களுக்கு சொல்கிறேன், சரிங்களா? ஃபஸ்ட்டு விஷயங்க, நீங்கள் வந்து பாருங்கள் வெயிட்டை குறைக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னாலே சாப்பிடாம பட்னி கடந்து வெயிட் குறைக்கிறது அப்படின்றது செய்யவே செய்யாதீங்க. அதே மாதிரி ஒரே நேரம் சாப்பாடு சாப்பிட்றது, காலையிலேருந்து காஞ்சிட்டு இருக்கிறது ஒரே நேரம் சாப்பிட்றது, அதையும் செய்யாதீங்க. என்ன பண்ணுங்க, மூணு நேரமே சாப்பிடுங்க. இப்படி செஞ்சால் என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கீட்டோசிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, கீட்டோசிடோசிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது சாப்பிடவே சாப்பிடாதனால கீட்டோசிஸ் ஃபார்ம் ஆகி அதனால் சம் சார்ட் ஆஃப் காம்ப்ளிகேஷன்ஸ் வரும். இப்போ நம்ம பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து பாருங்கள் டயட்டு, வெயிட்டை குறைக்கிறேன் அப்படின்னு மாத்திரை சாப்பிட்றது, பயங்கரமான ஸ்டார்வேஷன் ஸ்டார்வேஷன் மோடுக்கு போயிடுவாங்க. அதை ஸ்டார்வேட்டிங் மோட் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி மோடுக்கு போய் நம்ம சோஷியல் மீடியாவில் நிறைய பேர் பார்க்கலாம், நியூஸில் கூட பார்க்கலாம், வெயிட்டு குறைக்கிறேன் அப்படின்னு இறந்துட்டாங்க, வைத்தியம் பண்ணி இறந்துட்டாங்க, இப்படியெல்லாம் நிறைய பேர் பார்க்குறோம் பார்த்தீங்களா. இதெல்லாம் வந்து ரொம்ப அப்நார்மலாக பண்ணுறது தான் காரணம். ஆக நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா மூணு நேரமே சாப்பிடணும். நம்ம சாப்பிடாம இருந்தால் இன்னும் ஃபஸ்ட்டு விஷயம் இது, இந்த மாதிரி ஒரு ட்ராபேக் வரும். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம சாப்பிடாம பட்னி கடந்து வெயிட்டை குறைக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், அடுத்து நம்மளுக்கு வெறித்தனமாக சாப்பிடணும் அப்படின்ற ஒரு ஆசை வரும். இது நீங்களே நிறைய முறை பார்த்துருப்பீங்க இல்லையா? ஆக நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா மூணு நேரமும் சாப்பிடலாம். மூணு நேரமும் சாப்பிட்றது அப்படின்றது எப்பயுமே வந்து பாருங்க ரொம்ப வந்து ஒரு சுலபமான விஷயம். என்ன அப்படின்னா மூணு நேரமே சாப்பிடணும். One is to one diet அப்படின்னு சொல்லுவாங்க. ஒன் is to one டயட்னா ஒரு மடங்கு சாதம் அப்படின்னா ஒரு மடங்கு கண்டிப்பாக பொரியல். எந்த கப்பில் சாப்பாடு எடுக்கிறீங்களோ அதே கப்பில் பொரியல். இப்போ நாங்கள் காலையிலங்க காலையில் இட்லி, தோசை, பூரி, பொங்கல் எது வேணால் சாப்பிடுங்க. அதை புட்டு புட்டு ஒரு கப்பில் போட்டுக்கோங்க. இவ்வளோ பெரிய கப்பில் போடுறீங்க அப்படின்னா அவ்வளோ பெரிய கப்பு பொரியல் கண்டிப்பாக சாப்பிடணும். இவ்வளோ பெரிய கப்பு பொரியல் சாப்பிட முடியலன்னா எவ்வளோ பொரியல் சாப்பிட முடியுமோ அவ்வளோவே வந்து சாதம் மெயின் எடுத்துக்கோங்க. காலையிலையும் one is to one diet, மத்தியானமும் வந்து பார்த்தீங்கன்னா one is to one diet, நைட்டும் one is to one diet. அப்போ மத்தியானம் என்ன பண்ணலாம்? மத்தியானம் வந்து பாருங்கள், ஒரு கப்பு சாதம் அப்படின்னா ஒரே பொரியல் ஒரு கப் எடுத்துக்கலாம், இல்லை ரெண்டு பொரியல் ஒரு கப் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? தண்ணி ஒரு நாளைக்கு மூணு லிட்டர் தண்ணி குடிங்க. இப்போ எங்களுக்கு ஸ்வீட் சாப்பிடணும்னு ஆசை இருக்குங்க, எண்ணெயில் பொ பொரிச்சு எடுத்தது சாப்பிடணும்னு ஆசை இருக்கும், தாராளமாக சாப்பிடுங்க. லிமிட்டாக எடுத்துக்கோங்க, எதையுமே வந்து ஒமிட் பண்ண வேண்டாம். சரிங்களா? அப்போ நம்மளுக்கு அளவுக்கு அதிகமாக அந்த ஆர்வம் சாப்பிடணும் அப்படின்னு வெறித்தனமாக சாப்பிட்றது அப்படின்றது இருக்காது. அந்த குழப்பசி வரும், அதெல்லாம் இருக்காது. சரிங்களா? ஃபர்ஸ்ட் விஷயம் இது ஃபாலோ பண்ணிக்கோங்க. ரெண்டாவது விஷயம், பகலில் நிறைய தூங்குவீங்க அப்படின்னா ஒரு அரை மணி நேரம் தூங்குங்க, எக்ஸ்ட்ரா தூங்க வேண்டாம். இது ஒன்று ஃபாலோ பண்ணிக்கோங்க. மூணாவது விஷயம், ஒரு நாளைக்கு மூணு லிட்டர் தண்ணி குடிக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மோஷன் ஒரு நாளைக்கு ஒரு முறையான கண்டிப்பாக ஃப்ரீயாக போயிடணும். இதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதோட கூட சேர்த்து என்ன பண்ணலாம் அப்படின்னா என்ன பண்ணுங்கள், டெய்லியே வந்து நைட்டு ஒரு டீஸ்பூன் வெந்தயம் தண்ணியில் ஊற வச்சுடுங்க. மறுநாள் காலையில் ஒரு கிளாஸ் தண்ணியில் ஒரு டீஸ்பூன் வெந்தயம் ஊற வச்சுடுங்க. மறுநாள் காலையில் அந்த வெந்தயத்தோட தண்ணியை வந்து கொதிக்க வைங்க. நல்லா கொதிக்கும் போது ஒரு மியூசினஸ் ஃப்ளூயிட் மாதிரி வரும். அதாவது குழ குழ குழன்னு ஒரு ஃப்ளூயிட் மாதிரி ஒரு ஒரு கன்சிஸ்டன்சி இருக்க ஒரு டிகாக்ஷன் மாதிரி வரும். அதை வந்து என்ன பண்ணுங்க, எடுத்து சூடாக குடிச்சிட்டு அந்த வெந்தயத்தையும் முழுங்கிடுங்க. வெந்தயத்தையும் மென்று சாப்பிடலாம். இது ஃபஸ்ட்டு செய்யுங்க. இதை ரெகுலராக செய்யும் போது நம்ம வெயிட்டில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வேரியேஷன்ஸ் இருக்கும். இது வந்து ஃபஸ்ட்டு ட்ரிங்க்கு. ரெண்டாவது ட்ரிங்க் என்ன அப்படின்னா, நம்ம எல்லாரும் வந்து பாருங்கள் பார்லி. பார்லி என்ன பண்ணுவோம், உடம்பு சரியில்லை, ஜுரம் இல்லை யூரின் சரியாக போக மாட்டேங்குது, இந்த மாதிரினா தான் பார்லி எடுப்போம். ஆனால் பார்லியை ரெகுலராகவே எடுக்கலாம். அது எப்படி எடுக்கலாம்? காலையில் நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட் எடுக்கிறீங்க பார்த்தீங்களா, அதை கட் பண்ணிவிடுங்க. கட் பண்ணிவிட்டு ஒரு மூணு ஸ்பூன் பார்லி நம்ம வந்து தண்ணியில் ஊற வச்சிடணும். ஒரு காலையிலே ஊற வைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஊறினா போதும். இல்லை ப்ரோபயோட்டிக்ஸ் உங்களுக்கு ஜாஸ்தி வேணும் அப்படின்னா முந்தின நாள் ஊற வச்சுடுங்க. மறுநாள் காலையில் வந்து பாருங்கள், அதில் ஒரு சொம்பு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வைங்க. கொதிக்க வைக்கும்போது அது கஞ்சி கன்சிஸ்டன்சி வந்துடும். கொதிக்கும் போதே நல்லா இவ்வளோ சீரகம் போட்டுக்கோங்க. இறக்கிட்டு கொஞ்சம் மோர் போட்டு அதுக்கு புதினா சட்னி, த அந்த கொத்தமல்லி சட்னி அந்த மாதிரி இல்லை நல்லா இவ்வளோ பொரியல் வச்சு காலையில் ரெகுலராக பார்லி கஞ்சி குடிங்க. புரியுதுங்களா? மூணு லிட்டர் தண்ணி கண்டிப்பாக குடிக்கணும், அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ரெகுலராக பார்லி கஞ்சி குடிக்கும் போதும் நம்ம வந்து நல்லா வெயிட் ரெடியூஸ் ஆகும். இந்த வெந்தயம் சாப்பிடும்போது என்ன ஆகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, வெந்தயம் வயிற்றுக்குள்ளே போயிட்டு நல்லா உப்பிக்கும். நம்மளுக்கு அந்த ரவினஸ் ஹங்கர் அப்படின்னு சொல்லுவாங்க, நிறைய பசி எடுக்கக்கூடிய தன்மையை மட்டுப்படுத்தும். வயிறு திம்முன்னு இருக்க சென்சேஷனை கொடுக்கும். மெட்டபாலிசமை ஸ்லோ டவுன் பண்ணும். மெட்டபாலிசம் ஸ்லோ டவுன் பண்ணும். மெட்டபாலிசம் நல்லா ஃபாஸ்ட்டாக இருக்குது அப்படின்னா டக்குன்னு செரிமானம் ஆகிடும், நல்லா பசி எடுக்கும். ஆக பசி வந்து கம்மியாகும், வயிறை கொஞ்சம் மந்தம் தட்டும். அதனால் வெந்தயத்தில் வெயிட் குறையும். இந்த பார்லி பார்லி வந்து பாருங்கள், பாடியில் இருக்க டாக்ஸின்ஸ் எல்லாம் வெளியே தள்ளிடும், உடலில் இருக்க கழிவுகளை வெளியே தள்ளும். அதே மாதிரி வயிறு வந்து திம்முன்னு இருக்க சென்சேஷன் கொடுக்கும். இதுவும் வந்து பார்த்திங்கன்னா மெட்டபாலிசம் கம்மியாகும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா வெயிட் குறையும். இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்து மூணாவது விஷயம் என்ன அப்படின்னா, எல்லோ டீ அப்படின்னு ஒன்று சஜஸ்ட் பண்ணுவாங்க. நாங்கள் வந்து பாருங்கள், ஏறக்குறைய இருபதுலேருந்து முப்பது வகையான எல்லோ டீ வந்து நாங்கள் நிறைய பேஷண்ட்ஸ்க்கு சஜஸ்ட் பண்ணுவோம். ஒவ்வொரு எல்லோ டீக்கும் ஒவ்வொரு கேரக்டர் உண்டு, ஒவ்வொரு குணாதிசயம் உண்டு, ஒவ்வொரு விதமான நோய்களுக்கு பண்ணுவோம். இப்போ உங்களுக்கு அதாவது வெயிட்டை ரெடியூஸ் பண்ணணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க என்ன பண்ணுங்க, ஒன்றும் இல்லை, ஒரு நூறு கிராம் வந்து பார்த்திங்கன்னா பட்டை பட்டை சுருள் பட்டை, சன்ன லவங்க பட்டை அப்படின்னு நாட்டு மருந்து கடையில் கேளுங்க, அந்த பட்டை வந்து கிடைக்கும், அதை வாங்கிக்கோங்க. அதே மாதிரி பாருங்கள், நூறு கிராம் சீரகம். சீரகம் அப்படின்போது நம்ம ரசத்துக்கு போடுற சீரகம் ஒரு நூறு கிராம் வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு ரெண்டுத்தையுமே வந்து வெயிலில் நல்லா காய வச்சிடுங்க. சன்ன லவங்க பட்டைன்றது ப உடச்சா டொப்பு டொப்புன்னு உடச்சிக்கும், ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ஓகேங்களா? அதுதான் நீங்கள் கேட்டிங்களானே சுருள் பட்டை சன்ன லவங்க பட்டைன்னா அவங்களே கொடுத்துருவாங்க. இது ரெண்டுத்தையும் நல்லா மிக்சியில் போட்டு பவுட்ரு பண்ணிவிடுங்க. பவுட்ரு பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு கலந்து வச்சுடுங்க. கலந்து ஒரு கண்ணாடி பாட்டிலில் போட்டு வச்சுடுங்க. இதை என்ன பண்ணணும் அப்படின்னா, காலையில் ஒரு டைம், நைட் ஒரு டைம், ரெண்டு டைம் ஆஃப்டர் ஃபுட், சாப்பாடு சாப்பிட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து ஒரு மணி நேரம் கழித்து எப்போ உங்களுக்கு சௌரியப்படுதோ அப்போ ஒரு டீஸ்பூன் பவுட்ரு எடுத்து ஒரு கிளாஸ் தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வைக்கணும். கொதிக்க வச்சு அது முக்கால் கிளாஸ் ஆன பின்னாடி இறக்கிட்டு ஒரு சிட்டிக்கை உப்பு போட்டு சூடாக குடிக்கணும். சூடாக குடிக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா வெயிட்டு சாலிடாக குறையும். எப்படி வெயிட்டு குறையும்? பட்டையில் வந்து பாருங்கள் நிறைய விஷயம் இருக்குது. அதாவது anti oxidant properties, anti inflammatory properties, அதே மாதிரி பார்த்திங்கன்னா வெயிட்டை ரெடியூஸ் பண்ணுற விஷயம் இருக்குது. இதில் யூஜெனால் அப்படின்ற ஒரு மூலக்கூறு இருக்குது. அதுதான் வந்து பார்த்திங்கன்னா நிறைய மெடிசினல் வேல்யூ இருக்குது. இது சீரகம் நம்ம எல்லாருக்குமே தெரியும், செரிமானத்தை மேம்படுத்தும், வயிற்றை சுத்தப்படுத்தும், அஜீரண மாதிரி பிரச்சனைகள் இருக்குன்னா குறைக்கும், ரத்தத்தினோட அளவை அதிகரிக்கும். இப்படி நிறைய விஷயம். நம்மளுக்கு மஞ்சத்தூள் குர்குமின் அப்படின்ற ஒரு மூலக்கூறு இருக்குது. இது உடம்புல எங்கேயுமே ரணம் ஆகாமல் பாதுகாத்துக்கும். ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ் அப்படின்றது செல்களில் நடக்காமல் காப்பாற்றும். ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ் செல்களில் நடந்தால் மட்டும்தான் நம்மளுக்கு வந்து பாருங்கள் ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் அப்படின்ற ஃபார்மேஷன் இருக்கும். ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் ஃபார்ம் ஆனால் மட்டும்தான் நோய்கள் அப்படின்றது ஒன்று உற்பத்தி ஆகும். ஆக அந்த மஞ்சள் இருக்க குர்குமின் இது இதுக்கும் மேலே ஏகப்பட்ட விஷயங்கள் செய்ய தான் செய்யுது. ஆக இது மூணுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம உடம்புல வெயிட்டை குறைக்கிறதுல பெரும் அளவு ஹெல்ப் பண்ணுது அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்து பாருங்கள், மெட்டபாலிசம் வந்து ஃபாஸ்டன் அப் பண்ணும். மெட்டபாலிசமை ரொம்ப ஸ்பீடப் பண்ணும். நீங்கள் எவ்வளோ சாப்பிட்டாலும் அதை டக்குன்னு வந்து கேலரிஸை பேர்ன் பண்ணுறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். ஆக மெட்டபாலிசம் ரொம்ப ஸ்லோ டவுன் ஆனாலும் நம்மளுக்கு வெயிட் குறையுது. மெட்டபாலிசம் ரொம்ப ஃபாஸ்டன் அப் ஆகுது, இன்க்ரீஸ்டு மெட்டபாலிசமும் வந்து பார்த்திங்கன்னா வெயிட் குறையும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா பாடியில் இருக்க டாக்ஸின்ஸ் எல்லாம் வெளியே தள்ளும் போதும் வெயிட் குறையும். இது நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஒரு சேலஞ்சாகவே எடுத்துக்கோங்க. ஒரு ஃபார்ட்டி எயிட் டேஸ் தொடர்ந்து இதில் ஏதாவது ஒன்று ஸ்டிக் ஆன் பண்ணிக்கோங்க. ஒன்று ஸ்டிக் ஆன் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த இந்த மோடு, அதாவது இந்த டயட் மோடை ஆரம்பிக்கும் போது உங்களோட வெயிட் போட்டு பார்த்துக்கோங்க. ஃபார்ட்டி எயிட் டேஸ் கழித்து நீங்கள் வெயிட் போட்டு பார்த்துக்கோங்க. உங்களுக்கே தெரியும் நீங்கள் நிறைய குறைஞ்சிருப்பீங்க.